நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இறைவனை நினைவு கூறுங்கள். எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடியது உங்களுடைய இறைவனை நினைவு கூறுங்கள் அப்படின்னு. இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவமாகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், அவர்களின் வேதங்களில் உங்களுடைய இறைவனை தொழுது கொள்ளுங்கள், வணங்கிக் கொள்ளுங்கள், நினைவு கூறுங்கள். இறைவனை நினைவு கூறுவது மிக பெரிது என்று சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லு. இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் இறைவனை நினைப்பது மிகப்பெரியது. உங்கள் இறைவனை நினைப்பதே மிகப்பெரியது. எல்லாவற்றையும் விட பெரியது என்னது? உன்னுடைய இறைவனை எண்ணுவது. ஆனால் அது மிக சுலபமான வேலை. ஆனால் எல்லாரும் அதை எண்றதில்லை, இறைவனை எண்றதில்லை. இந்த உலக பிரகாரமாக உலகத்தில் மற்றவன் என்ன செய்வான், அவன் என்ன செய்வான், இவன் என்ன செய்வான், இறைவனை நீ நம்பணும். ஏன்னா இறைவன் என்ன சொல்றாரு? நான் உனக்குள்ளேயே இருக்கேன், உன்னோட இருக்கிறேன், உனக்கும் எனக்கும் எந்த தடையும் கிடையாது அப்படின்னா வேதங்கள்ல சொல்லுது. எல்லா வேதங்களும் அதைத்தான் சொல்லுது. இறைவனை குறித்து சொல்லும் பொழுது இறைவனுக்கும் உனக்கும் எந்த தடையும் கிடையாது, ஏன்னா உனக்கும் சமீபமாக இருக்கிறேன் என்று தான் வேதம் சொல்லுது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நான் உங்களுக்கு மிக சமீபமாகவே இருக்கிறேன், ரொம்ப பக்கத்தில் இருக்கேன், உங்களை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறேன், உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறேன், உங்களோடையே இருக்கிறேன், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று பைபிள் சொல்லுது. உன்னுடைய ஜீவனாயும் சிவமாவும் இருக்கிறது, உன்னுடைய உயிராக இருக்கிறது அந்த சிவன்தான், சீவனாக இருக்கிறது சிவமா மாறும் அப்படின்னு சொல்லி இந்து மதம் சொல்லுது. அப்படி உனக்கு பக்கத்தில் உனக்கு மிக எல்லாரையும் விட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு உறவுன்னா இறைவன் தான். இந்த உலகத்தினான உறவுகள் உன்னை விட்டு ஓடிவிடும். பொண்டாட்டி ஆகட்டும், பிள்ளையாகட்டும், அம்மா ஆகட்டும், அப்பா ஆகட்டும், யாரா இருக்கட்டுமே, ஒரு நேரம் வரும்போது உங்கள்கிட்ட வருவாங்க, ஒரு நேரம் வரும்போது உங்களை விட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆதி முதற்கொண்டு முடிவு பரியந்தம் எப்பவும் உங்களுடன் இருக்கக்கூடியது இறைவன் ஒருவன் தான். அப்போ அவனை நீங்கள் நினைவு கூறாமல் வேற யாரை நினைவு கூறி என்னத்தை சாதிக்க போறீங்க? அவனை நினைவு கூறுவதே மிகப்பெரியது. எல் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது என்னன்னா இறைவன் நினைவு கூறுவது. அது மிகவும் சுலபமான சா வேலை. ஆனால் நாம் அதை விட்டு விடுகிறோம். ஏன்னா இறைவன் நினைவு கூற என்ன பலன்? இறைவனை நினைவு கூறுவதால் சகல செல்வங்களும் சகல பலன்களும் உங்களை வந்தடையும். அதுதான் சொல்லுது வேதங்கள். ஏன்னா அவன் அவனுக்கு பேர் இந்த மதத்தில் பகவான். பகவான்னா ஐஸ்வர்யங்கள் நிரம்பியவன் பேர். எல்லா ஐஸ்வர்யங்களையும் தர அவன் வல்லவன். அப்படிப்பட்ட இறைவன், உங்களுடனே இருக்கக்கூடிய இறைவன், உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைவன், உங்களின் உயிராக மூச்சுக்காற்றாக வெளிப்பட்டு நிற்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு என்ன வேணும் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று வேதங்களில் சொல்ல இறைவன் இருக்கும்போது நாம அந்த இறைவனை விட்டு இந்த உலக நிகழ்வுகளில் நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோமே. இது எவ்வளவு ஒரு தவறான முன்னுதாரணம், நாம் எவ்வளவு ஒரு தவறான வழியில் போய்கொண்டிருக்கிறோம் என்பதை பார்த்து நீங்கள் ஒவ்வொரு வேலை செய்யும் பொழுதும் உங்களுடைய இறைவனை நினைவு கூறணும். ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் இறைவனை நினைவு கூறியே செயல்படணும். அதுதான் சொல்லுது இஸ்லாமில் சொல்லக்கூடியது. என்ன சொல்லுது? நீ ஒன்று செஞ்சாலும் இறைவன் நாடினா, எந்த வேலை செஞ்சாலும் இறைவன் நாடினா, இறைவனையே முன்னிலைப்படுத்தி எல்லா கர்மாவையும் அவன்கிட்டயே ஒப்படைச்சிடுறது. செயலை, செயல்களின் விளைவுகளை அவன்கிட்டயே ஒப்படை. இறைவன் நாடினா நடக்குமப்பா. பூரண சரணாகதி என்று பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொன்னது இதைத்தான். பூரண சரணாகதி தான் இன்ஷா அல்லா எல்லா இறைவன் நாடினால் நடக்கும், எல்லா இறைவன் மேலே அவனால தான் நடக்குது எல்லாமே என்கிற அந்த நம்பிக்கை, அந்த உண்மை, அந்த சத்தியம் நாம் அறிந்து கொள்ள. மறை பொருளாக நம்மளுடனே இருக்கக்கூடிய இறைவனை நாம் மறந்து விட்டு இருக்கிறோம். இதுதான் பிரச்சனைக்கு காரணம். இதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னு சொன்னா இறைவனை எண்ணும் எண்ணங்களே மிகப்பெரியது, இறைவனை நினைவு கூறுவதே மிகப்பெரியது என்று வேதங்கள் சொல்கிறது. ஏன்னா எல்லாவற்றுக்கும் அது ஒன்றே தீர்வு. நாம் அறியாமல் இருப்பதனால் அவரிடமிருந்து விலகி இருப்பதாக எண்ணுகிறோம். அவன் உங்களோடையே இருக்கான், உங்களுக்குள்ள இருக்கிறான். அப்பவும் நாம யார்கிட்ட கேட்கணும் அதே தெரியாம இருக்கிறோம். அவன் வேதங்கள் மூலம் அதைத்தான் சொல்றான், இந்த உண்மையைத்தான் சொல்றான் மாறி மாறி. நான் உங்களோட இருக்கேன், உங்க கூட இருக்கேன், எங்கிடம் கேளுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கேன், உங்களுக்கு எனக்கும் வேற யாரும் தேவையில்லை, நானே உங்களை கண்காணிக்க போதுமானவன் எல்லாம் சொல்றான். அவனை நாம் நினைவு கூறாமல் வேறு யாரை நினைவு கூற வாழ்க்கையின் தோல்வியை அடைந்து விடக்கூடாது. அதனால்தான் திருமறை குர்ஆனில் உள்ள வசனம், உங்கள் இறைவனை நினைவு கூறுங்கள், இதுவே மிக பெரியது என்று சொல்லி சொல்லுது. தேவனை சதா சர்வ காலமும் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. பகவானை சேவியுங்கள் என்று சொல்லி இந்து மதம் சொல்லுது. ஏன்? நீங்கள் ரட்சிக்கும் வரும் பொருட்டு நீங்கள் அந்த இறைவன், உங்களோடு இருக்கிற இறைவனோட ஒன்றரை கலக்க வேண்டும் என்பதுதான் இந்த பிறவி பயனின் நோக்கம். இதுதான் இந்த மறைபொருளாக இருக்குது. ஆனால் நாம் இந்த வெளியரங்கமான இந்த உலகை பார்த்து அதன் மூலம் பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதிலிருந்து வெளியே பிடிச்சு கொண்டு வரணும். சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் மிகவும் இலவான விஷயமும் கூட. நம்ம எல்லா விஷயத்திலையும் இறைவனை முன்னிலைப்படுத்தியே செயல்பட ஆரம்பிச்சிடணும். இறைவா பார்த்துக்க, இறைவா பார்த்துக்க. ஒரு சின்ன குண்டூசி எடுத்து வைக்கிறதா இருந்தால் கூட இறைவனை நினைவு கூறிக்கிடணும். எந்த செயலாக இருந்தாலும் நாம் இறைவனை நினைவு கூறுவதால் அதுதான் மிகப்பெரிய விஷயமாக கொண்டாடப்படுகிறது. வேதங்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவனுடன் கலக்க வைக்கக்கூடிய, நான் யோகம் செய்யணுமா, தலம் தவம் செய்யணுமா, காட்டில் போய் இருக்கணுமா, விரதம் இருக்கணுமா, ஒன்றும் இல்லை. நீ உன்னுடைய இறைவனை நினைவு கூறிக்கிட்டே இரு.
இறைவா என்ன காப்பார், இறைவா நல்லதை செய், இறைவா எங்களுக்கு துணை செய். இறைவனை நினைவு கூறுங்கள். இதுவே மிகப்பெரியது. எல்லாத்தையும் விட ஒன்று ஒன்றும் கிடையாது. நீங்கள் மற்ற உலக பந்தங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு இறை- இவனை நினைவு கூறுங்கள். இந்த உலக பந்தங்களை நீங்கள் தொடங்க முடியும் எல்லாம் இருந்தாலும் அதில் நீங்கள் இறைவனை முன்னிறுத்தி செயல்பட்டீர்கள் ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவீர்கள். அதுதான் மிகப்பெரிய வெ- வெற்றி. அது இன்மை மறுமைக்குமான வெற்றி. இதுவே இந்த மறைபொருள் உண்மை. நீங்கள் எந்த செயலாக செய்திருந்தாலும் அது உங்கள் இறையுடைய இறைவனை முன்னிறுத்தி செயல்படுங்கள். இறைவனை நினைவு கூறிக்கொண்டிருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். இதுவே மறைபொருள் உண்மை.